ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இன்ஜினுக்கும் வீலுக்கும் இருக்க செயின் லூஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம மெக்கானிக் கிட்ட கொடுத்து ஸ்டோர் ரூமில் விட்டோம் செயின் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். இதுவே அந்த இன்ஜின் உள்ளார வர குட்டி செயின் லூஸ் ஆகிடுச்சுன்னா, அந்த குட்டி செயின் பேர் வந்து டைமிங் செயின். அது லூஸ் ஆகிடுச்சுன்னா யார் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் டென்ஷனர் சொல்லிட்டு அதுக்கு ஒரு டென்ஷனர் இருக்குது. நான் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுட்டு டைட் பண்ணும்போது உள்ளேருந்து ஒரு ஷாஃப்ட் மேலே ஏறும். அதே அந்த கனெக்டரை நான் ஃப்ரீயாக விட்டுட்டு லூஸ் பண்ணி விட்டேன்னா அந்த ஷாஃப்ட் ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிடும். அந்த ஷாஃப்ட் உள்ளே தெரியுதுங்களா? மூவ்மெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த ஷாஃப்ட் ஆட்டோமேட்டிக் கீழே இறங்குச்சுன்னா செயின் லூஸ் ஆக லூஸ் ஆக ஆட்டோமேட்டிக்காக டைமிங் செயின் அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால தான் அது பேர் டைமிங் செயின் tensioner. Okay, next வீடியோவில் பார்க்கலாம்.